Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு எம்ஏ தொண்ணூத்தாறு ஐம்பத்தி நாலு Bolero pickup extra long one point three வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு வந்துடும். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கட்டிக்கலாம். வண்டியில் பேக் டயர் வந்து மே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் புதுசு. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் எந்த வண்டி எங்கே எடுத்தாலுமே சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயுமே போய் ஏமாந்துடாதீங்க வண்டி வாங்குறது ஒரு தடவை. மற்றபடி தொட்டியோட கண்டிஷனும் நம்ம பார்த்துக்கலாம். தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஹைடெக் பாடி, இது வந்து வுட்டு தான், ஸ்டீல் கிடையாது. மற்றபடி ஹைடெக் பாடி, தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மகேந்திரா பொலிரோ எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து அட்ஜஸ்டபிளில் கொடுக்குற ரேட்டு தான். வந்து நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் வண்டிக்கு பைனான்ஸ் வசதி ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே நேரில் வந்து கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வெறும் எழு எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து இன்ஜின் கண்டிஷன் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், திருப்பத்தூர் நம்பரில் இருக்குது. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து பன்னெண்டு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு வந்துடும். சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு, பேக்கில் தொண்ணூறு பர்சன்ட்டு. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வண்டி வாங்கினாலும் வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியை வந்து பாருங்கள். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங்கு பெரிய தொட்டி வண்டி சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.